அப்போ உன் முடிவு இதுதானா மகா?
ஆமாங்க, என்னால ரெண்டு பக்கத்துலயும் இருந்து முடிவே எடுக்க முடியல. அங்க அம்மா அப்படி சொல்றாங்க, இங்க நீங்க என்னைய பத்தி யாருமே யோசிக்க மாட்டேங்கிறீங்க. என்னோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு யாராவது புரிஞ்சுக்கிறீங்களா?
இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, அவளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. வாயை திறந்தாலும் அந்த ஊமை கொட்டான் ஊமை மாதிரியே இருந்து என் வீட்டுக்கு வெடி வைக்கிறியா? உனக்கு இருக்குது, எல்லாத்துக்கும் சேர்த்து உங்க எல்லாத்துக்கும் இருக்குது.
எனக்காக கொஞ்சம் நேரம் கொடுங்களேன். அதை விட்டுட்டு எல்லாரும் ஒவ்வொரு பக்கமா திணிச்சுக்கிட்டே இருந்தா நான் வாழ்றதா என்ன?
சரி மகா, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல. ஆனா பார்த்தா ஒரு தடவை சிரிக்கவாது செய்யலாம்ல. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு தெரியுமா?
ம், சரி.
எத்தனை வருஷம் ஆனாலும் காத்துட்டு இருக்கேன் மகா. சரி, யாராவது பார்த்தா பிரச்சனையா போயிடும்ல. நீ கிளம்பு, பார்த்து போ. சரி போ. என்னோட குணம் என்னன்னு தெரிஞ்சுமே, என்னை பத்தி எல்லாம் புரிஞ்சுமே, அதுக்கு அவளும் உடந்தையா இருந்துகிட்டு எல்லாரும் சேர்ந்து என்னைய மறுபடியும் இது பண்ண பாக்குறீங்களா? என் தங்கச்சி விஷயத்துல வேணா நான் விட்டுட்டு இருக்கலாம், ஆனா என் மவ விஷயத்துல அப்படி இருக்க மாட்டேன். இதுக்கான முடிவை கூடிய சீக்கிரத்துல எடுக்க போறேன். இருக்கு, எல்லாரும் சேர்ந்துகிட்டா பண்றீங்க. நீங்க எல்லாம் எதிர்பார்க்காத மாதிரியான ஒரு அதிர்ச்சி சம்பவத்தை இனிமே நடத்தி காட்ட போறேன்.
நம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் குழுவினர் நடத்திய பொங்கல் கொண்டாட்டம் இப்போது முடிவடைந்து விட்டது. என்ன முடிவடைஞ்சிருச்சா? ஏண்டா வழுக்க மரம் இருக்குது, பானை உடைக்கணும், எம்புட்டது இருக்கு, அதெல்லாம் எங்கடா? கடந்த வருடம் பானை உடைத்தல் போட்டி வரும்போது சண்டையும் சச்சரவாகவும் இருந்ததால் இந்த வருஷம் அந்த போட்டியை தடை செய்து விட்டோம்.
அட பாவிகளா, என்னடா இப்படி பண்றீங்க? சரி, வழுக்க மரமாவது இருக்கா இல்லையா?
உங்க தலையிலேயே இவ்வளவு பெரிய வழுக்கை இருக்கும்போது வழுக்க மரத்தை ஒண்ணு தனியா வைக்கணுமா? உங்க குப்பரை போட்டு அதுல ஏறி நின்ற கூடாதா? இதுக்கு தான் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும். வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பேசினாலும் இப்படித்தான் அசிங்கப்பட வேண்டியதா இருக்கும்.
இங்க யாரு அசிங்கப்பட்டது நான் கிடையாது, ஓம் புருஷன், ஓம் புருஷன், அதை ஞாபகம் வச்சுக்க.
யோ, இந்த போட்டியெல்லாம் முடிகிற வரைக்கும் நீ என் புருஷன் கிடையாது.
என்னடி சொல்ற?
ஆமையா, கோலப்பட்டியப்ப நான் என் புருஷன் கிடையாது புருஷன் கிடையாதுன்னு சொன்னால அதே தான் நானும் சொல்றேன். இப்போ நீ என் புருஷன் கிடையாது. சரிடா, அப்ப என்னத்தை தான் பண்ண போறீங்க? ஒண்ணும் பண்ண போறதில்ல. டேய், பரிசாவது கொடுப்பீங்களாடா? கவலையே படாதீங்க. அடுத்ததாக பரிசு வழங்கும் நிகழ்ச்சி.
ஒன்னே கால் ரூபா போதாத சோப்பு டப்பாவது கொடுப்பீங்க, அதுக்கு பேரு பரிசு வழங்கும் நிகழ்ச்சியா?
மீண்டும் மீண்டும் இதை நாங்கள் பதிவு பண்கின்றோம் நினைக்காதீர்கள். நீங்கள் வள்ளல் பிரபு மாதிரி காசை கொடுத்திருந்தா உங்களுக்கு அண்டா குண்டா காரு போனுன்னு இறக்கி இருக்கலாம். ஆனா நீங்க வீட்டுக்கு வீடு ஐம்பது ரூபா இருபது ரூபா முப்பது ரூபான்னு கொடுத்துப்புட்டு இப்ப பொருளை மட்டும் பெருசா வேணும்னா எங்க இருந்து கொடுக்க முடியும்? எங்க இருந்து கொடுக்க முடியும்?
டேய் டேய் கோவப்படாத மச்சி.
காசு பேசுறான்டா.
டேய் அப்பா, அவன் கிடக்குறான், ஏதாவது ஒண்ணு குடுங்க. எப்படியும் கோல போட்டியில நான் வரைஞ்ச மாட்டுக்கு தான் முத பரிசு கொடுப்பாங்க. எப்படியும் பெரிய அண்டாவை வாங்கி வீட்டுல கொண்டு போய் மாட்டிட வேண்டியதுதான்.
எங்களின் வேண்டுகோளுக்கிணங்க எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் நாங்கள் கேட்டவுடன் பணத்தை அள்ளி வாரி வழங்க மனமில்லாமல் கொடுப்பதற்கும் மனமில்லாமல் கொடுத்த எங்கள் ஊர்க்காரர்களே அனைவரையும் வருக வருகவென வரவேற்கின்றோம். இப்பொழுது பரிசு வழங்கும் நிகழ்ச்சியில் நம் ஊர் தலைவர் வந்துவிட்டதால் அவர் கைகளால் உங்கள் அனைவருக்கும் பரிசுகள் இப்பொழுது வழங்கப்படும். வாங்க தலைவரே, வந்து பரிசு கொடுங்க.
டேய் என்னை பத்தி பெருமையா பெருசா ஏதாவது பேசு, அப்பதான் நான் வந்தோன்னையும் நல்லா இருக்கும்.
நீ கொடுத்த ஐம்பது ரூபாய்க்கு உன்னை பெருசா பெருமையாலாம் பேச முடியாது, அசிங்க அசிங்கமா வேணா பேசலாம்.
என்னடா அப்படியே நிக்கிற, பேசு.
சத்தியமா சொல்றேன் தலைவரே, என்ன பேசுறதுன்னு தெரியல. நீ ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கண்ணுல காட்டுங்க, இல்லைன்னா கையில வைங்க. உடனே உங்களை பத்தி அருமையா பொழிஞ்சு எடுத்துறேன்.
நானே வந்துட்டேன், நீ ஒன்னும் கிழிக்க வேணாம், பரிசு எடு.
உண்மையை சொன்னா கசக்குதுன்றீங்க, சரி விடுங்க. அனைவரும் காத்திருந்த அந்த தருணம் வந்துவிட்டது. எல்லோரும் பரிசுகளை வாங்கி குவிச்சிருக்காங்க. யார் யார் என்னென்ன வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாமா?
டேய் சும்மா அதை இதுன்னு பேசிக்கிட்டு இல்லாம கொடுத்து தொலைங்கடா.
கூட்டத்துல யாரோ கோவத்துல பொங்குறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இப்படி நான் பேசினானே என்னைய தூக்கி வீசிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு சுருட்டிட்டு போயிருவாங்க. அதனால பொருளை கொடுக்க ஆரம்பிச்சிருவோம்.
அப்பா இங்க பாருங்கப்பா, நான் தான் கோலப்போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ம்
நீங்களும் வந்திருக்கலாம், ஏதாவது போட்டியில கலந்துருந்தா பரிசு வாங்கியிருக்கலாம். பாருங்க, என்னைய அவர் தூக்கிட்டு இருந்ததுக்கு அண்டா கொடுத்துருக்காங்க. அப்புறம் பசங்கெல்லாம் விளையாட்டு போட்டி அது இதுலன்னு கலந்துக்கிட்டது சோப்பு டப்பா அந்த குண்டா அதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்ஹும்.
எப்பா சூப்பரா இருந்துச்சுப்பா, நீங்களும் வந்திருக்கலாம்ப்பா, வீட்லயே இருந்துட்டு இருக்கீங்க.
ம்
நீங்களும் வந்திருக்கலாம் சகல. நல்ல சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாரும் சிரிச்சு சிரிச்சு எங்களுக்கு வயிறே வலிச்சிருச்சுன்னா பாத்துக்கங்களே.
என் பொழப்பே இங்க சிரிப்பா சிரிக்குது, இதுல ஊர்ல உள்ளவனை பார்த்து நான் எங்க சிரிக்கிறது?
மனுஷனா இவரு? அவங்க சூதுவாது இல்லாம எவ்வளவு சந்தோஷமா சொல்றாங்க, இவரு அதுலயும் ஒரு சூன் எடுத்துக்கிட்டு பேசிட்டு இருக்காரு.
உன் புருஷன் என்னைக்குதான் திருந்துவதுனே தெரியல. பிள்ளைங்க எம்பிட்டு வாங்கிட்டு வந்திருக்குன்னு கொஞ்சமாவது மூஞ்சில சந்தோஷம் இருக்குது. அவர் முகத்துல சந்தோஷம் இருந்தாதான் அது ஆச்சரியம், இல்லைன்னா எந்த ஆச்சரியமும் கிடையாதுக்கா. அவர் மூஞ்சே அப்படித்தான். இவன் கூடலாம் எப்படிதான் காலத்து இத்தனை வருஷம் ஓட்டணுனே தெரியல. கஞ்ச பிசினாரி என் தலையெழுத்துக்கா. சரி விடுங்க, எல்லாரும் உட்காருங்க, நான் போய் காப்பி தண்ணி எடுத்துட்டு வரேன். ஆ சரி, கொஞ்சம் போய் வச்சு எடுத்துட்டு வா. மகா, சந்தோஷ், இதெல்லாம் எடுத்துட்டு போய் உள்ள வைங்க ஐயா.
என்னம்மா இவரு இப்படி இருக்காரு? பிள்ளைங்க சின்ன ஒரு பென்சில் வாங்கினா கூட அதுல சந்தோஷப்படணும். ஆனா இவர் என்னமோ இப்படி மூஞ்ச காட்டுறாரு. அப்புறம் எப்படி பிள்ளைங்க சந்தோஷமா இவர்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையா இருந்தாலும் மனசு விட்டு பேசுவாங்க?
ஏங்க அப்படியெல்லாம் அவர் சிரிச்சு பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு பூமியே இயங்காதுங்க.
சப்பா, எனக்கே மனசு வருத்தமா இருக்குமா. நான் எந்த வீட்டுக்கு வந்து இப்படி வருத்தமா இருக்குன்னு சொன்னதே கிடையாது. ஆனா முத முதல்ல எனக்கு இங்க வந்து வருத்தமா இருக்கு.
ஏங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, பத்திரகாளி இதை கேட்டா மனசு வருத்தப்படுவா.
இல்லம்மா, எனக்கு அதுக்கு இல்ல. ஆம், இது பத்திரகாளி அவன் ரொம்ப சாதுவா, அவர் என்ன பேசினாலும் அமைதியா இருக்காங்க. சரி, அது வந்து கொடுக்குற மரியாதை அப்படின்னு சொல்லி இருக்கலாம். ஆனா அவர் ரொம்ப டாமினேட் பண்ணும்போது ஆஹ், அது வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு. அதான்.
இதுவும் கடந்து போகுங்க, எல்லாம் ஒரு நாள் மாறும்.
சின்ன பொண்ணு, வீடு வந்துருச்சு, இறங்கு.
ம்ஹும். எனக்கு இறங்க மனசே இல்லைங்க.
ஏய், என்ன ஆச்சு?
இல்லைங்க, என் வாழ்க்கையில் இன்னைக்கு மாதிரி என்னைக்குமே நான் சந்தோஷமா இருந்ததே கிடையாது. சந்தோஷம்னாலே என் அம்மா தம்பி நாங்கள் மூணு பேரும் இருக்கிறது தான். ஆனால் இன்னைக்கு நான் அதை விட ரொம்ப சந்தோஷமா இருந்தேங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கெல்லாம் ஊருக்கு கிளம்பிடுவீங்கன்னும் போது தான் மனசு ரொம்ப வருத்தமாக இருக்கு.
வருத்தம் யாருக்கு தான் இல்ல. அதுக்குன்னு இப்படி வீட்டுக்கு வந்தோனையும் வண்டியிலேயே உட்காந்துக்கிட்டு வருத்தத்தை காட்ட முடியுமா? வா, உள்ள போலாம். லூசு, அழுகாத, வா வீட்டுக்குள்ள போலாம்.
இல்லைங்க, எனக்கு மனசே இல்லைங்க.
அப்படின்னா என்ன, கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போலாம். என்ன சொல்ற?
ம்ஹும்.
அங்க வர்றதுக்கும் மனசு இருக்கு, இங்க இருக்கிறதுக்கும் மனசு இருக்கு. ரெண்டு இடத்துல இருக்கணும்னா பேசாட்டுக்கு இவங்க நம்ம கூட வந்து இருக்கணும். அப்படி வந்து இருக்க மாட்டாங்க. நம்ம இங்க வந்து இருக்கணும் அப்படின்னா நம்ம இங்க ஒரு வீடு வாங்கிட்டு வரணும். அதுதானே சரியா இருக்கும். சரி சரி, வா, உள்ள போய் எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
ம், சரிங்க.
அடடே வாங்கய்யா, வந்துட்டீங்களா? எல்லா பக்கமும் போயிட்டு வந்தாச்சா?
ஆ, போயிட்டு வந்தாச்சுமா.
சாப்பிட்டீங்களாப்பா?
ஆ, சாப்பிட்ட சித்தி.
சரியே நின்னுகிட்டே இருக்கீங்க, உட்காருங்க. உட்காருமா. எங்கெல்லாம் போனீங்க?
படத்துக்கு போனோம் சித்தி. அதுக்கப்புறம் ஒரு கடைக்கு சாப்பிட போனோம்.
ஏண்டா மருமகளுக்கு ஏதாவது வேணும்னா கேட்டு வாங்கி கொடுன்னு சொன்னேன்ல, ஆ எதுவும் வாங்கி கொடுக்கலையா?
எங்க துணி கடை கூட்டிட்டு போய் ஏதாவது எடுத்துக்கமானா வேண்டாம், அன்னைக்கு தானே எடுத்தேன், சும்மா எதுக்கு செலவு பண்ணிக்கிட்டு அப்படின்ட்டு வேணான்றுச்சு. நான் என்ன பண்ண முடியும்?
ஏமாடி வாங்கிக்க வேண்டியதானே, ஏன் வேண்டாம் வேண்டான்ட்டு இருக்க?
இல்லத்த,
எம்மாடி, இந்த கல்யாணம் புதுசுல தான் கேட்கறதெல்லாம் என்ன, பார்க்கறதெல்லாம் கூட வாங்கி கொடுப்பாங்க. கல்யாணம்லாம் ஆகி ஒரு குழந்தை குட்டின்னு ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, நம்ம கேட்டா கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க. சரியா? வெளியே கூட அனுப்பி கூட்டிட்டு போக மாட்டாங்க. அந்த மாதிரி ஆயிடும். அதனால இதுதான் சாக்குன்னு முடிஞ்ச அளவுக்கு வாங்கிக்க. அவ பாடுற பாடம் அப்படியே சொல்லிவிட்டாடாமா. ஏக்கா அப்புறம் என்ன நான் பொய்யா சொல்றேன்? உண்மையை தானே சொல்றேன். சொல்லுவடி சொல்லுவ. நீயும் ஒரு பொம்பளை பிள்ளையும் பையனையும் பெத்து வச்சிருக்க, அது மறந்துடாத. போக்கா. அங்க போனீங்களாமா அம்மா வீட்டுக்கு?
இல்ல அங்க போல, இங்கதான் வந்தோம்.
சரியா, சரி சரி சரிம்மா. உடம்புல கசகசன்னு இருக்கும், போய் குளிச்சுட்டு எதுவும் வாங்க, நான் தான் உட்காந்துருக்கோம்.
ஆ அந்த இருக்கட்டும்.
சரிக்கா இருங்க ஒரு நிமிஷம், நான் அதை போயிட்டு வந்துடுறேன். எங்க? அட இருக்கா, போயிட்டு வாரேன். அப்புறமா
ஏம்மா, சின்ன பொண்ணுக்கு இங்க நம்ம கிளம்புறோம் இன்னைக்குன்னு சொன்னோடனையும் ஒரே அழுக, என்ன பண்றதுன்னு தெரியல.
அப்புறம் என்னம்மா பண்றது, படிப்பெல்லாம் இருக்கு, எல்லாம் முடிக்கணும்ல. முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிடுவோம்.
ஏம்மா அப்படி இல்லம்மா, அங்க வரணும்ன்ற ஆசை இருக்கு, இங்க பெத்தவங்களை விட்டுட்டு வரக்கூடாதுன்னு ஒரு ஆசை இருக்கு. அதனால மேடத்துக்கு நம்ம எல்லாம் இங்கேயே வந்துட்டா பரவாயில்லன்னு சொல்றாங்க.
என்னங்க நான் சொல்லாததுல சொன்னேன்னு சொல்லாதீங்கங்க.
ஏய், நீ சொன்னதானே சொன்ன.
சரி சரி, மருமக ஆசைப்பட்டா என்ன வந்துட்டா போச்சு.
இல்லக்கா அவர் சும்மா சொல்றாரு.
இல்லம்மா, பெத்தவங்களை பிரிஞ்சு இருக்கிறது எம்பிட்டு வருத்தன்னு எனக்கு தெரியும். இப்போ என் தங்கச்சியவே பாரு, அவளை பார்க்காம மாசத்துல ஒருக்க பார்க்காம கூட என்னால் இருக்க முடியாது. உடனே அள்ளி கட்டிக்கிட்டு இங்கே வந்துடுவேன். அந்த மாதிரி தான் உனக்கும் அவங்கள விட்டுட்டு வரது கஷ்டமா இருக்கும். முடிஞ்சா பார்ப்போம், இங்கிட்டே ஏதாவது ஒரு வீடை வாங்கிட்டு வந்துட்டோம்னா நீயும் அவங்கள பார்த்த மாதிரி இருக்கும், நானும் என் தங்கச்சியை பார்த்த மாதிரி இருக்கும், குடும்பம் எல்லாரும் ஒன்றா இருந்த மாதிரி இருக்கும்ல.
ஓ, மாமியார் மருமகளும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்க இப்ப.
நாங்க எப்பட சண்டை போட்டோம் மாமியார் மருமகளும் ஒன்று சேர்றதுக்கு?
எல்லாத்தையும் நம்பி நம்பி ஏமாறதே என் பொழப்பா போச்சு. இனிமே எதுக்கு நான் வாழணும்? எம்புட்டு பாசத்தையும் நேசத்தையும் கொட்டி கொட்டி வளர்ந்துருப்பேன். கேட்கறதெல்லாம் உடனே உடனே வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அப்படியாப்பட்டவனுக்கு கொடுக்குற பரிசு யாரை நம்புறதுன்னே தெரியல. ஆனாலும் இதுக்கப்புறமும் நான் கம்முன்னு இருக்க போறதில்ல. இனிமேதான் இந்த குடும்பமே ஆட்டம் காண்ட போகுது. எனக்கேவா எல்லாரும் இது பண்றீங்க? எல்லாரும் அனுபவிப்பீங்க. அந்த மாதிரி ஒண்ணு நடக்க போகுது.
ஏங்க இங்கதான் இருக்கீங்களா? எம்பிட்டு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், காதுல விழுகலையா?
உன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. இதுல வேற நான் என்னன்னு வேற கேட்கணுமா?
என்னங்க?
என்ன விஷயம் உனக்கு?
ஏங்க பொங்கல் எல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லைங்க, இனி கறி எடுத்து ஆக்கலாம். அக்காவும் மாமாவும் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்றாங்க. போய் எதுவும் எடுத்துட்டு வரீங்களா?
யாரு நான் என்ன காசை கொட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறேனா? இல்ல அவங்க மாதிரி தான் காலத்துக்கும் பணக்காரனா இருக்கணும்?
ஏங்க அவங்க வீட்டுக்கெல்லாம் போனால் நம்மளை எப்படி பார்க்குறாங்க வைக்கிறாங்க.
கேட்டதை விட அதிகமாகவே செய்யறாங்க. அப்படி இருந்தும் ஒரு கறிக்கஞ்சி ஆக்கி போடுறதுல என்ன குறைஞ்சு போயிட போறோம் நம்ம? ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் ஆகுமா?
யாரு ஐநூறாயிரம் ரூபாய் ஆகுன்றியே, அத போய் கஷ்டப்பட்டு வெளியே அலைஞ்சு திரிஞ்சு சம்பாரிச்சாதான் வீடு வரும். சும்மா வீட்டுல உக்காந்துக்கிட்டு ஐநூறாயிரம் தான் வரும்னா எப்படி வரும்?
நீங்கெல்லாம் என்னதான் மனுஷனே எனக்கு தெரியல சாமி. சை.
யாரு பல வேதனையில இருக்கேன், என்னை படுத்தாத, கம்முன்னு போயிரு.
ஆமா, உங்களுக்கு தான் வேதனை வரும், வெறுப்பு வரும், எல்லாமே வரும். எங்களுக்கெல்லாம் எதுவுமே வராதுல்ல.
கம்முன்னு போயிரு, எதுவும் பேசாத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. இப்போ உங்களால வாங்க முடியுமா முடியாதா அதை சொல்லுங்க.
முடியாது.
அவ்வளவுதானே, நானே பாத்துக்கிறேங்க.
நீ தானே எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்க, பாரு பாரு.
இந்த மாதிரி ஆளு கூடயே இத்தனை வருஷம் காலத்தை ஓட்டிட்டேன், இதுக்கப்புறம் காலத்தை ஓட்டவா முடியாது?
இத்தனை நாள் வரைக்கும் என் சொந்த பந்தம் இல்லாம உன் சொந்த பந்தம் இந்த வீட்டுக்கு வரவும் போவோமா இருக்கும் தானே உன் ஆட்டம் இப்படி இருக்கு. கூப்பிடுறேன், என் சொந்தத்தை எல்லாத்தையும் கூப்பிட்டு வீட்டுல சேர்க்கிறேன். அதுக்கப்புறம் இருக்குது உனக்கு ஒரு ஆட்டம். ஹலோ.